வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினம் நமது குடும்பத்திலோ அல்லது நமது பங்காளிகள் குடும்பத்திலோ குழந்தைகள் பிறந்துவிட்டால் அவருடைய விருத்தி, நமக்கெல்லாம் விருத்தி தீட்டு என்று பெயர் என்று சொன்னோம். அதை கடைபிடிக்கும் போது எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அந்த விருத்தி தீட்டு நாட்களில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே நேற்றைய தினம் தங்களுக்கு நமது குடும்பத்திலும் சரி அல்லது நமது பங்காளியர் குடும்பத்திலும் சரி ஆண் குழந்தைகள் பிறந்தால் பெண் குழந்தைகள் பிறந்தால் எத்தனை நாள் விருத்தி தீட்டு என்பதை பார்த்தோம். இன்றைய தினம் அந்த விருத்தியை கடைபிடிக்கக்கூடிய நாட்களில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, இதைத்தான் பார்க்க போகின்றோம். நமது வீட்டில் தாராளமாக வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு உள்ளே வந்து சுவாமிக்கு விளக்கேற்றி நாம் நெற்றியில் வந்து தாராளமாக ஆண்களாக இருந்தால் விபூதி இட்டுக் கொள்ளலாம், பெண்களாக இருந்தால் குங்குமம் வைத்துக் கொள்ளலாம். தாராளமாக தலையில் வந்து எண்ணெயை தடவி தலைவாரி கொண்டு அனைவரும் உத்தியோகத்துக்கு செல்லலாம். எல்லாம் உத்தியோகத்துக்கு மட்டும்தான் செல்லணும். இவையெல்லாம் செய்யலாம்.
அதே அந்த குழந்தை பெற்றெடுத்த தாயாக இருப்பவள் ஆண் குழந்தை பிறந்தால் எத்தனை நாள் தீட்டு, பெண் குழந்தை பிறந்தால் அந்த அந்த அம்மையாருக்கு எவ்வளவு நாள் தீட்டு என்று ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். அவர்கள் மட்டும் அந்த தீட்டை மிக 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 முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். எதையெல்லாம் செய்யக்கூடாது? நாம் ஆலயங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடாது. எப்பேற்பட்ட சுப விசேஷங்கள் நமது சொந்தக்காரர்கள் வீட்டில் நடந்தாலும் சரி அல்லது நண்பர்கள் வீட்டில் நடந்தாலும் சரி, அது எந்த சுப விசேஷமாக இருந்தாலும் நிச்சயமாக போகக்கூடாது. இந்த பத்து நாட்கள் ஆண் குழந்தையாக இருந்தால் பத்து நாட்கள், பெண் குழந்தையாக இருந்தால் மூன்று நாட்கள் என்று சொன்னேன். ஆனால் ஒரு குழந்தையானது பிறந்தால் குழந்தை பிறந்த தாயினுடைய பர்த்தா கணவருக்கு அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பத்து நாள் உண்டு அவருக்கு, பெண் குழந்தையாக இருந்தாலும் பத்து நாள் உண்டு. விருத்தி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த பத்து நாள் கழித்து தாராளமாக எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லாம் பண்ணலாம். அதாவது அந்த குழந்தை பிறந்த குழந்தையினுடைய தாயை தவிர மற்றவர்களெல்லாம் பதினோராவது நாள் முதல் கோவிலுக்கெல்லாம் போகலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அர்ச்சனையும் பண்ணலாம், குலதெய்வம் கோயிலுக்கும் போகலாம், எல்லாம் பண்ணலாம், மலை ஏறலாம், மலை ஏறி கோவிலெலாம் பார்க்கலாம், மாலை போட்டுட்டு கோவிலுக்கெல்லாம் போகலாம், விரதம் இருக்கலாம், எல்லா விதமும் செய்யலாம். ஆனால் அந்த இறந்து விட்ட தீட்டில் மட்டும்தான் இதை அத்தனையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. நாளை இதனுடைய தொடர்ச்சியானது மிக மிக முக்கியமான விஷயத்துடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.